முன்னொரு காலத்தில் மகிஷி என்ற ஒரு அரக்கி இருந்தாள். அவள் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக வளர்ந்தாள். அவளுக்கு பெற்றிருந்த ஒரு வரம் என்னவென்றால், சிவபெருமான் மற்றும் விஷ்ணுபெருமான் இருவரின் சேர்க்கையால் பிறந்தவனே அவளை அழிக்க முடியும். இந்த வரம் காரணமாக யாராலும் அவளை வீழ்த்த முடியவில்லை. உலகம் அவளால் மிகவும் கஷ்டப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் விஷ்ணு மோகினி என்ற அழகான பெண் அவதாரமாகிறார். மோகினியும் சிவபெருமானும் சந்தித்து ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்கள். அவன்தான் மணிகண்டன் எனப்படும் ஐயப்பன். இது தெய்வீக பிறவி. அந்த குழந்தை ஒரு வனப்பகுதியில் இருந்தபோது, பந்தல என்ற நாட்டின் ராஜா ராஜசேகரன் தன் மந்திரியுடன் வனத்தில் யாகம் செய்யச் சென்று அந்த குழந்தையை காண்கிறார். குழந்தையின் கழுத்தில் அழகான மணிகள் இருந்ததால் அவனை மணிகண்டன் என்று பெயர் வைத்து தன் பிள்ளையாக வளர்க்கிறார். மணிகண்டன் வளர வளர எல்லோரும் அவரை மிகவும் விரும்பினர். ஆனால் ராஜாவின் மனைவிக்கு ராணி இது பிடிக்கவில்லை. அவளுக்கே ராஜாவின் இரண்டாவது மகனை அரசராகச் செய்ய ஆசை. அதனால் ராணி ஒரு சூழ்ச்சி செய்கிறாள். அவள் பாசாங்கு செய்து தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனைத் தடுத்ததால் வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள்தரும் ஐயப்பன். இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டியிருக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. ஐயப்பனைக் காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்கக் கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலைச் சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றும் எனக் கூறுகிறார்கள். ஆனால் மணிகண்டன் தன் வாழ்வை தர்மத்திற்கு அர்ப்பணிக்க விரும்புகிறார். அவர் ஒரு மலைக்குச் சென்று தியானம் செய்ய முடிவெடுக்கிறார். அந்த மலைதான் இன்று நாம் பார்க்கும் சபரிமலை. அங்கேயே அவர் தியானத்தில் அமர ராஜா அங்கே ஒரு கோயில் கட்டுகிறார். இந்த கோயில் இன்று கோடிக்கணக்கான பக்தர்களால் வழிபடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி நாளில் மகரஜோதி எனப்படும் தெய்வீக ஒளி சபரிமலைக்கு அருகே தோன்றும். இதைக் காண உலகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் விரதம் இருந்து வருகிறார்கள். அவருடைய முக்கியமான சிந்தனை தத்துவமசி, அதாவது நீயும் பரம்பொருளே, அனைவரும் சமம், எந்த வேறுபாடும் இல்லாமல் ஐயப்பன் அனைவரையும் தன் பக்தர்களாக ஏற்கிறார். அதனால்தான் சுவாமியே சரணம் ஐயப்பா என அனைவரும் ஒன்றாக சொல்கிறார்கள்.